ராம ராம என்று நினைக்க நெஞ்சம் இனிக்குமே, ராம ராம என்று புகழ நாவும் இனிக்குமே, ராம ராம என்று தொடர வாழ்வும் இனிக்குமே, ராம ராம என்று கரைய முக்தி கிடைக்குமே. ராம ராமா ராம ராமா ராம ராமா ராம ராமா ராம ராமா என்று நினைக்க நெஞ்சம் இனிக்குமே, ராம ராம என்று புகழ நாவும் இனிக்குமே, ராம ராமா என்று தொடர வாழ்வும் இனிக்குமே, ராம ராமா தன்னில் கரைய முக்தி கிடைக்குமே, உலகில் முக்தி கிடைக்குமே. ராம ராமா ராம ராமா ராம ராமா ராம ராமா.